இந்த விழாவின் பணி ஓய்வு பாராட்டு விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கும் ஏடிஎம் சாந்தி மேடம் அவர்களுக்கும் மற்றும் சீனியர் ஏஓ திரு நடராசன் சார் அவர்களுக்கும் மற்றும் இந்த விழாவை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டு வந்திருக்கும் உயர் அதிகாரிகளும் ஓய்வு பெற்ற அதிகாரிகளுக்கும் மற்றும் என்னை ஒத்த நண்பர்களுக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம கோபி சார் 42 வருஷம் இதில் பணியாற்றி இருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. உண்மையிலே அவர் வந்து 42 வருஷம் பணியாற்றின மாதிரியே தெரியல, இன்னும் எங்காவே இருக்கிறாரு. காரணம் அவர் 60 வயசானு நமக்கே சந்தேகமாக இருக்குது. ஏன்னா 18 வயசுலேயே அவர் வேலைக்கு வந்துக்கிறார். அப்போது அப்படி 18 வயசுல வந்திருந்தாலும் இன்னமும் அந்த சுறுசுறுப்பு குறையவே இல்லை. இப்போ கூட எங்களுக்கு வந்து முதல்ல என்ன பண்ணாருன்னா உணவு கொடுத்தாரு. உணவு கொடுத்து ஒரு நினைவு பரிசையும் கொடுத்துருக்காரு அவரும் நம்ம நண்பர் சீனிவாசனும். அப்படி பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து நம்ம இந்த நேரத்தில் அவருக்கு அரங்கம் நிறைத்த இருவருக்கும் கரகோலிசம் மூலம் அவர்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் கோபி சார் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணுற பார்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த சுமுத்னஸ் அவராண்ட தான் கற்றுக்கணும். அவர் இருக்கிற இடமும் தெரியாது, கூட ஒர்க் பண்ணுறவங்களுக்கும் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. Very humble man, very nice. அவர் கூப்பிடுறது வந்து பேரிட்டு கொடுக்கணும், வாமா போமா அப்படி தான் கூப்பிடுவார் எல்லாரையும் எங்கெல்லாம். அதனால அவரை கூட ஒர்க் பண்ணுறதே தெரியாது. அந்த அளவுக்கு ஒரு மென்மைத்தன்மை வாய்ந்த ஒரு நல்ல மனிதர். அந்த மனிதரிடம் நான் கற்றுக்கொண்ட பாடங்கள் நிறைய இருந்தாலும் அவருடைய பெயருக்கு ஏற்றாற்போல் அவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கோபி கிருஷ்ணன்றத ஒரு கடவுளை நம்ம பார்த்துருக்கோம். அவர் பார்த்தீங்கன்னா அட்டக்கரியல் தான் இருப்பார், கருப்பாக இருப்பார். ஆனால் ஆப்போசிட்டாக இவர் என்ன பண்ண சிவப்பாக இருக்கிறார். ஆனால் பெயர் பார்த்தீங்கன்னா வண்ணத்தில் வேறுபட்டு இருந்தாலும் குணத்தில் வந்து கோபியரை எப்படி கிருஷ்ணன் வந்து அன்பாகவும் பாசமாகவும் நேசமாகவும் வச்சிருக்காரு. இவர் வந்து நம்மள கூட ஒர்க் பண்றவங்கள ரொம்ப கலகலப்பாகவும் அன்பாகவும் பாசமாகவும் வச்சுப்பார். அதனால வண்ணத்தில் வேற வேறாக இருந்தாலும் எண்ணத்தில் கிருஷ்ணனை போல அவருடைய வாழ்க்கை எங்களையும் நல்ல வழி நடத்தியிருக்கின்றார் என்பதை அவரிடமிருந்து நான் கற்றுக்கொண்டேன். அப்படிப்பட்ட கிருஷ்ணர் கோபி கிருஷ்ணனை அந்த கிருஷ்ணனை போல அவரும் அவருடைய குடும்பத்தாரும் கலகலப்புடனும் சந்தோஷத்துடனும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று வாழ்த்துகின்றேன். கரவொலி மூலம் உங்களை அனைவருடைய கலைவன். ஏனென்றால் அவர் கொடுத்த அந்த நினைவு பரிசு இருக்கின்ற பார்த்தீங்களா, ஒரு மாய விளக்கு, அதாவது அற்புத விளக்கு. அந்த விளக்கில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சின்னம் இருக்கு. ஒன்று ஓம் என்ற ஒரு சின்னம் இருக்கும், இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேல் புரிஞ்ச ஒரு சின்னம். அவர் கொடுத்ததுக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும் போல இருக்கு. ஓம் என்பது ஒரு மந்திர சொல், வேலு என்பது வேலுண்டு வினையில்லை என்ற ஒரு அர்த்தத்துல நமக்கு எல்லாம் கொடுத்திருப்பாருன்னு நான் நினைக்கிறேன். அந்த வகையில் அவருக்கு மீண்டும் ஒரு கரவொலி எல்லாருக்கும் ஒரு நினைவு சின்னம் கொடுத்திருக்காரு. இது பெரிய மாற்றத்தை மாறாத ஒரு நினைவு சின்னம் என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட நல்ல மனிதர் அந்த முருகரை போலவும் அவருடைய எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும் என்று மீண்டும் வாழ்த்தி விடைபெறுகிறேன். அடுத்ததாக நமது நண்பர் திரு சீனிவாசன் AS அவர்கள், நாங்கள் பயணித்த வருடம் சிடிஓவில் தான் முதல் சந்திப்பு. நல்ல நண்பர். அவருடன் பயணித்தது என்பது மிகவும் மறக்க முடியாத நிகழ்வுகள். அவருடன் பயணித்தது வந்து ரொம்ப மகிழ்ச்சியான காலம். அதை என்னால் நினைத்து பார்க்கின்றேன். அவருடன் ஏஜென்ட் வந்தாலும் சரி, சிஹெச்ஏ வந்தாலும் சரி, அதை வந்து அவரால் மட்டுமே அதை தனித்துவமாக அதை டீல் பண்ணுவார். அவங்களுக்கு என்னென்ன உதவி செய்யணும், யாரை பார்க்கணும், எந்த ஆஃபீஸர் கையெழுத்து வாங்கணும் அப்படிங்கிறத முழு ஃபுல் சப்ஜெக்டை சொல்லி அவர் அனுப்பார். அந்த விஷயத்தை அவர் பார்க்கும்போது எனக்கு அவரால் இந்த கற்றுக்கொண்ட பாடம் நிறைய இருந்தாலும் அவரை இந்த நேரத்தில் நான் அவர் மிஸ் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். அந்த கேப்பை நிறைவு பண்ணுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு தான் நினைக்கிறேன். அதே வேளையில் அவருடைய பெயர் பார்த்தீங்கன்னா சீனிவாசன். சீனிவாசன் என்பது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். பெருமாளுடைய மறுபெயர் சீனிவாசன், வீரராகவன், வெங்கடேசன், இதெல்லாம் ஒரு பெயர். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இவருக்கு சீனிவாசன் பேர் இருக்கு. அந்த சீனிவாச பெருமாள் போன்ற இவரும் அந்த சீனிவாசன் பெருமாளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பொருள், செல்வம், பணம் எல்லாம் கொட்டி கிடைக்குது. அதே போல இவரும் அவருடைய குடும்பத்திலையும் நல்ல செல்வ வளத்தோடும் பொருள் வளத்தோடும் நல்ல மன வளத்தோடும் உடல் வளர்ச்சியோடும் அவரும் அவருடைய குடும்பத்தாரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி உங்கள் சார்பாகவும் என் சார்பாகவும் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பேச வாய்ப்பு கொடுமைக்கு நன்றி, வணக்கம்.
அவர்களே, அவருக்கு 60 வயசு தான், ஆனா அவங்களுக்கு 70 வயசுன்னு பின்னாடி பேசிக்கிறாங்க. அந்த கோபி மாதிரி இந்த கோபி சார் இருக்கக்கூடாது. ஏன்னா அவர் கோபியர்களோட இருந்தார் இல்லையா, இவர் நம்ம ஃப்ரெண்ட்ஸோட இருக்கட்டும். நன்றி.